தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் உதயகுமாரோட படைப்பில் arun pandian மற்றும் Keerthi Pandian ஓட நடிப்பில் ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய அஃகேனம் படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். ஒரு உண்மையை சொல்லிட்டாங்க, இப்படி ஒரு நல்ல படம் வந்ததே நமக்கு தெரியலுங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த படத்தினுடைய கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த படத்தோட கதைக்கு போனோம்னா, இந்த படத்தில் நம்ம கதாநாயகன் விடுதலையான ஒரு முன்னாள் கைதி. இவங்க வீட்டுக்கு பக்கத்திலே கேப் டிரைவராக Keerthi Pandian இந்திரா அந்த கதாபாத்திரமும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் என்னென்ன, அதுலேருந்து இவங்க எப்படி எல்லாம் தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. இது கிட்டத்தட்ட ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் எடுக்கப்பட்ட ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர். நீங்கள் வந்து இந்த கிரைம் த்ரில்லர் படங்களை ரொம்ப விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் இந்த படம் உங்களுக்கான ஒரு படம் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம கதாநாயகன் arun pandian என்ன பண்ணுறாருன்னா, Ramesh Thilak கை பிடிச்சிக்கிட்டு ஒரு கன்று வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் முயற்சி பண்ணுறாரு. அவர் எதுக்காக அந்த கன் வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னதான் நடக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் நெகட்டிவாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு நல்ல படம், ஆனால் இந்த படத்துக்கு போதிய விளம்பரம் இல்லாததுனால இப்படி ஒரு படம் வந்ததா அப்படின்னு நம்மளை ஆச்சரியத்துக்குள்ளாக்கிச்சு. இந்த படம் கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமையே வந்துருச்சுங்க. எந்த தேட்டர்லையும் இப்படி ஒரு படம் வந்தது பெருசாக தெரியாததுனால நிறைய ஷோக்கில் இருந்தால் ஒரு சில ஷோ போட்டிருந்தாங்க, எல்லாமே ஷோ பிரேக்கில் போயிடுச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தே ஆகணும்னு தேட்டருக்கு போனோம். ஒரு 10-20 பேர் வந்திருந்தாங்க, ஷோ பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு அந்த படத்தை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் விமர்சனம் கொடுத்துட்ருக்கேன். இந்த படத்தினுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, ஒரு பக்கம் arun pandian அவரோட மெச்சூர்டு அண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டிங் இந்த படத்தில் நல்லாவே தெரிஞ்சது. இந்த படத்தை வந்து கதை எழுதி இயக்கி இருக்கிறது என்னவோ உதயகுமாராக இருந்தாலும் இந்த படத்துக்கு திரைக்கதை வந்து நம்ம arun pandian அவர்கள் தான் அமைச்சிருக்காரு. இந்த கதை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப யூஸ்வலான கமர்ஷியலான ஒரு ஸ்டோரி தான். பட் arun pandian அவர்களுடைய திரைக்கதை தான் நம்மளை சீட்டில் எந்திரிக்கிற மாதிரி பண்ணுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய திரைக்கதை ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. நடிப்புன்னு பார்க்க போனால் ஒரு பக்கம் arun pandian, இன்னொரு பக்கம் Ramesh Thilak, அதே மாதிரி இன்னொரு பக்கம் GM Sundar, சீதான்னு சொல்லி ஒரு குட்டி நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் இந்த படம் வந்தது தான் யாருக்கும் தெரியல அப்படிங்கிறது தான் கொடுமையான விஷயம். அதே மாதிரி நடிப்புன்னு பொறுத்துக்கிட்டால் ஒரு பக்கம் Ramesh Thilak சொல்லக்கூடாது, சமீபமான படங்களில் நிறைய படங்கள் அவர் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தில் வந்து அப்பா அப்பான்னு சொல்லி Arun பாண்டியனுக்கு பின்னாடி அவருக்கு சப்போர்ட்டேஜ் ரோலாக ஓரளவுக்கு நல்லாவே அவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இருந்தது. அதுவும் இந்த கன் வாங்க போகணும்னு நினைக்கும் போது இந்த சினிமாவுக்கு டம்மி கன் சப்ளை பண்ணுறவரை கூட்டிகிட்டு போய் காட்டி அந்த இடத்துல நக்கல் பண்ணுறதாகட்டும், அதே மாதிரி பெரும்பாலான விஷயங்களை Ramesh Thilakோட நடிப்பு இந்த படத்தில் நல்லாவே இருந்தது. அதே மாதிரி GM சுந்தரோட நடிப்பும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்தது. இன்னொரு பக்கம் சீதா ரொம்ப நாள் கழிச்சு அவங்களும் நடிச்சிருக்காங்க, அவங்களோட நடிப்பும் ஓரளவுக்கு இந்த படத்தில் நல்லா இருந்தது. என்ன சொல்கிற கேஸ்டிங் வைஸாக ஆக்டிங் பிரசன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது நண்பர்களே. அதே மாதிரி இந்த படத்தினுடைய பின்னணி இசை பரத் வீரராகவன் அவருடைய பின்னணி இசை இந்த படத்துக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய பலம் சேர்க்குது. பொதுவாக இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லருக்கு வந்து பின்னணி இசை தான் ரொம்ப முக்கியம். அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து அந்த பரத் வீரராகவன் ரொம்ப நல்லாவே படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தை கடைசி வரைக்கும் உட்காந்து பார்ப்பதற்குண்டான முகாந்திரம் இந்த இசையாகவும் இருந்தது அப்படின்னு நாம சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்த படத்தோட ஹையஸ்ட் ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்குறது சினியோட்டோகிராஃபி சும்மா வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு உண்டான சினியோட்டோகிராஃபி பண்ண மாதிரி தெரியலங்க. பெரும்பாலான சீனு, அதாவது அந்த கேப் டிரைவரை வந்து இந்திரா அந்த கதாபாத்திரம் கார் ஓட்டுற சீன் ஆகட்டும், நம்ம arun pandian ஒவ்வொரு இடத்துல அந்த க்ளோஸ்அப் ஷாட்டில் அவருடைய முக பாவனைகள் எல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக ஸ்க்ரீன் பிரசன்ஸ் பண்ணதாகட்டும், நிறைய விஷயங்கள் அந்த சினியோட்டோகிராஃபி தான் இந்த படத்தை தூக்கி நிறுத்துதுன்னா மிகையாகாது. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லாவே சினியோட்டோகிராஃபி பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த படத்தில் ஸ்பெஷலாக மியூசிக்கு, சினியோட்டோகிராஃபி, அதே மாதிரி எடிட்டிங் எந்த இடத்துலையும் கொஞ்சம் கூட தொய்வு இல்லாமல் பர்ஃபெக்டான எடிட்டிங், இந்த மூணு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அடுத்ததாக இந்த படத்தில் நடிகர்களுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. இது வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் மாதிரியே தெரியல. அந்த அளவுக்கு இந்த கமர்ஷியலான கதையாக இருந்தாலும் திரைக்கதை ரீதியாக கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இப்போது இந்த படத்தினுடைய நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் நெகட்டிவாக நாம் பார்க்குறது இந்த ஸ்டோரி அண்ட் கான்செப்ட் தாங்க. என்னதான் இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லராக இருந்தாலுமே பெரும்பாலான இடத்துல படத்தில் தொய்வு இருக்கத்தான் செய்யுது. இந்த லாக் அப்படிங்கிற சமாச்சாரம் கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி தான் இருக்குது. இந்த கதை ரீதியாக இந்த மாதிரியான ஒரு சில குளறுபடிகள் படத்தில் இருக்க தான் செய்யுது. இது சிறு சிறு குறைபாடுகள் தான். அதே மாதிரி லாஜிக் மிஸ்டேக்ஸ் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இந்த படத்தில் இருக்க தான் செய்யுது. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் சரி, செகண்ட் ஹாப்பும் சரி, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள். அதே மாதிரி இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுத்திருந்தாலுமே பெரும்பாலான காட்சிகள், அதாவது என்னன்னா இந்த டயலாக் ரிலேட்டடாக பெரும்பாலான காட்சிகள் கொஞ்சம் ரிப்பீட்டடான டயலாக் வர மாதிரியே இருக்குது. ஒரு இடத்துல பேசியிருப்பாங்க, ஒரு பர்டிகுலர் சீன்ஸ் கழிச்சு பார்த்தா அதே டைலாக் அவங்க ரிப்பீட் பண்ணுற மாதிரியான ஒரு சில குறைபாடுகளும் படத்தில் இருந்தது. அதையெல்லாம் கொஞ்சம் கவனித்து செஞ்சிருக்கலாம். நான் வந்து பெரும்பாலான இடத்துல பார்க்கும்போது இந்த டைலாக் இதுக்கு முன்னாடி கேட்டோம், என்னடா சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஃபீலிங்கும் இந்த படத்தை பார்க்கும்போது வந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் கதை, அதே மாதிரி இந்த இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி ஒரு சிறு சிறு குறைபாடுகளை தவிர படத்தில் நிறைய நிறைகள் இருந்தது. சஸ்பென்ஸ், கிரைம் த்ரில்லர், நாவல் போன்ற விஷயங்களை விரும்புகிறவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல படைப்பாக தான் இதை நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படின்னு உங்களின் மேலான கருத்துக்களையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றுமோர் சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.